Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையோட பௌர்ணமியில் செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற கனவு நம்மள பல பேருக்கு இருக்குங்க. சில பேருக்கு வந்து அந்த கனவு சீக்கிரமாகவே நினைவாக மாறிடும். ஆனால் பல பேருக்கு அந்த சொந்த வீடு கனவு கனவாகவே தாங்க இருக்கும். இந்த மார்கழி மாத பௌர்ணமி நாள் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த நாள் முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்புங்க. இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு சந்திர பகவான் உதயமாக தொடங்கிடுவார். இந்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் முருகப்பெருமானை இந்த வழிமுறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த நிலா ஒளியை போல் பிரகாசமாக ஜொலிக்க தொடங்கிடுங்க. உங்கள் சொந்த வீடு கட்டும் கனவு வந்து சீக்கிரமே நிறைவேறும். அந்த வழிபாடு என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணி மாலை கிஃப்டாக நான் அமைச்சு வைக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ஆறு மணிக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானோட திருவுருவப்படத்தை தொடச்சி சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட சிலை இருந்ததுன்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செவ்வரளி பூக்களை போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையானது தேவையான பொருட்கள் அப்படின்னா ஆறு வெத்தலை, ஆறு மண் அகல் விளக்கு, அது விளக்கேற்றுறதுக்கு நெய். இந்த பொருளை முதல்ல தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. விளக்கு வந்து ஏற்கனவே ஏற்றின விளக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் ஆறு வெத்தலையும் வெத்தலையும் நல்லா கழுவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு மண் அகல் விளக்கை வச்சு அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சுடுங்க. முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணுங்க. ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சா கூட ஓகே தாங்க. உங்கள் கையால் சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சா இன்னுமே சிறப்புங்க. அதுக்கு பிறகு அரோகரா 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 அப்படின்ற நாமத்தை சொல்லி உங்களுடைய சொந்த வீடு கட்டும் கனவு சீக்கிரமே நிறைவேறணும் அப்படின்னு மனமுருகி முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதல் வைங்க. அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி மாலை சரியாக ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் வேல் வழிபாடு செய்கிறது வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய வீட்டில் வேல் இருந்தால் அந்த வேலுக்கும் நீங்கள் அபிஷேகம் செஞ்சு சந்தன குங்குமம் போட்டு வச்சு முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பான பலனை தரும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வழிபாட்டெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு வெளியில் சந்திர பகவான் பிரகாசமாக ஜொலிப்பார் இல்லைங்களா, அவரை வந்து தரிசனம் செய்யுங்க. சந்திர பகவான்கிட்ட சொந்த வீடு கட்டும் வரத்தை கொடு சந்திர பகவானே அப்படின்னு சொல்லி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி இன்றைய பௌர்ணமி பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தே தீருங்க. கஷ்டங்கள் தீர இந்த அற்புதம் வாய்ந்த பௌர்ணமினால யாருமே தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்க சொல்ல வேண்டிய மந்திரம் லக்ஷ்மி மந்திரம். இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி பாருங்க, இன்னும் கூடுதலான சிறப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய பௌர்ணமி தினம் நேர்மறை சக்தியானது இந்த பூமியில் நிறைஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் எந்த வேண்டுதல் எத்தனை வேண்டுதல் வச்சாலும் அது உடனே பலிக்குங்க.
உங்களுடைய குடும்பத்தில் பணத்தால் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு மறுபடியும் இன்னும் ஒரு வருஷம் கழித்து தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த வாய்ப்பை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நல்ல வேலை கிடைக்கல, நல்ல வருமானம் இல்லை, நிறைய கடன் வாங்கி திருப்பி தர முடியாத சூழ்நிலை, நகைகள் வந்து அடமானத்தில் இருக்குது, குடும்பத்தை நடத்தவே வருமானம் இல்லை அப்படின்னு எவ்வளோ பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட இன்றைக்கி வந்து சாயந்தரம் சந்திர பகவானை பார்த்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் மட்டுமே போதுங்க. உங்களுடைய பண கஷ்டம் தீர்க்க இந்த பிரபஞ்சம் நல்லதொரு வழியை காட்டி கொடுக்குங்க. இன்றைக்கி சாயந்தரம் நிலாவை பார்த்து சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் எப்பவும் போல் நீங்கள் வந்து ந பௌர்ணமி பூஜை பண்ணியிருப்பீங்க. நானே ரெண்டு மூணு பரிகாரம்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. அந்த பரிகாரம்லாம் செஞ்சுட்டு சந்திர பகவானை நினச்சி ஐந்து நிமிடம் பூஜை அறையில் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்கள் மனசில் ஏதாவது குழப்பம் இருந்தால் கூட அந்த குழப்பத்தை வந்து இந்த பௌர்ணமி தினம் தெளிவுபடுத்திடுங்க. ஏன்னா மனோகாரகன் யாருன்னா சந்திர பகவான். தெளிவாக சிந்தித்து தெளிவாக முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னா நம்முடைய மனசு வந்து முதல்ல தெளிவாக இருக்கணுங்க. இப்போ வந்து சந்திரன் நிலவு ஒளி படுற இடத்துல உங்களால் உட்கார முடியும் அப்படின்னா மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு சந்திர பகவானுக்குரிய இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலக்ஷ்மியே நமக. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலக்ஷ்மியே நமக. இதுதாங்க அந்த லக்ஷ்மி மந்திரம். இன்றைக்கி மாலை வரக்கூடிய இந்த மார்கழி பௌர்ணமி நேரத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. நம்மளுடைய பண கஷ்டம் தீர்வதற்கு இதை விட்டால் வேறு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணுங்க. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பௌர்ணமி நாள் பூஜையை நீங்கள் வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்த்து கொள்ள இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. இப்போ வெட்ட வெளியில் நிலவை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்ல முடியாது அப்படின்றவங்க உங்கள் வீட்டு பூஜை ரூமிலேயே உட்காந்து உங்கள் குலதெய்வத்தையும் சந்திர பகவானையும் லக்ஷ்மி தெய்வம் நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லி நல்ல பலனை பெறலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகள் தான். இன்றைக்கி வந்து ஒரு பௌர்ணமி நாள், நேர்மறை சக்திகள் அதிகமாக நிறைஞ்ச இந்த நாளில் வந்து நாம் செய்கிற எந்த விஷயமே வந்து உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால நானே ரெண்டு மூணு உங்களுக்கு பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். அதை கூடுமான வரைக்கும் செய்ய முடிய செய்ய முடியிறவங்க செய்யுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. நம்பிக்கை இல்லாத தயவு செஞ்சு யாருமே செய்யாதீங்க. நம்பிக்கை மட்டும்தான். கடவுள் சக்தி எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்பிக்கையும் உண்மைங்க. நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை பெறுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நன்றி, வணக்கம். Take care and bye friends.